வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளோட நர்சரியில் ஆகாச கருடு கிழங்கு தாங்க பார்த்துருக்கோம். நிறைய வீடுகளில் வீட்டோட வாசப்படியில் இந்த ஆகாச கருடு கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ இந்த கிழங்கை எதுக்காக கட்டி தொங்க விட்டுருக்காங்க, இதோட சிறப்புகள் என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போகிற videos உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. வீட்டோட வாசப்படியில் இந்த ஆகாச கருடு கிழங்கை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எதனாலனா பில்லி சூனியம், ஏவல், நம்ம தொழில் நல்லாவே வந்துட்டுருக்கு, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் ஏற்படுது, மற்றவங்க நம்ம மேலே பொறாமப்படுறது கண்டிப்பாக அது இருக்குங்க. அவன் நல்லா இருக்கானோ இல்லையோ, பக்கத்தில் இருக்கவங்க யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஸோ அந்த கந்திஷ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆகாச கருடு கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்றை மட்டுமே சுவாசிச்சு இது வந்து பார்த்திங்கன்னா கொடிகள் போயிட்டுருக்குங்க. இப்போ நமக்கு யாராவது கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னும் போது, ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருதுன்னும் போது வீட்டோட வாசப்படியில் இருக்கிற இந்த காய்கள் வந்து பார்த்திங்கன்னா காய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இதை பார்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருக்காங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது வீட்டோட வாசப்படியில் வந்து வைப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியில் பார்த்துருக்கிற இந்த ஆகாச கருடு கிழங்குகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.